வணக்கம் மக்களே. So welcome to tape recorder and Pondicherry assistant exam, அதாவது Tier 2, அதை வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. ஸோ அதோட ஆன்சர் கீஸை தான் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்தோம். ஸோ அதோடைய கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத எல்லாரோடைய ஒரு கொஸ்டினாக இப்போ இருக்குது. கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி செலெக்ஷன் ப்ரொசீஜரை முதல்ல நான் சொல்லிடுறேன். இது வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தது. நம்ம பாண்டிச்சேரி ஓட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியர் 1லேயும் டியர் 2லேயும் சரி, ரெண்டுத்துலேயுமே மினிமம் குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் கொடுக்கல. ஸோ டியர் 1ங்கிறது ஜஸ்ட் நம்ம பாஸ் பண்ணால் போகிறோம், இந்த கட் ஆஃபை க்ராஸ் பண்ணால் போகிறோம் அப்படிங்கிறது இருந்துச்சு. பட் டியர் 2க்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது இது வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க் தான். ஓகேவா? 30% இருக்கணும் அன்ரிசர்வ்டுக்கு, 25% இருக்கணும், அப்புறம் 20% இருக்கணும் அப்படிங்கிறது இந்தந்த கேட்டகரிஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க. ரைட்? ஸோ இது மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ். இந்த டியர் 1 டியர் 2 அதில் ரெண்டுத்துலேருந்து டியர் 1ங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபிகேஷனுக்காக, அதாவது குவாலிஃபையிங் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அண்ட் டியர் 2 அப்படிங்கிறது வந்து அதோடைய மார்க்ஸ் தான் உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட்டாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. நமக்கு இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிற கீ வந்து இன்னமுமே கமிட்டி வந்து அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. ஓகேவா? கடைசியாக அவங்க என்ன கன்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த ரிசல்ட்டு தான் ஃபைனலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ரைட்? அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணும்பொழுது அதோட சேர்ந்து ஆன்சர் கீயும் ரிலீஸ் ஆகும். ஸோ என்ன தான் இவங்க அஃபிஷியல் ஆன்சர் கீன்னு ரிலீஸ் பண்ணாலுமே அதில் ஏதாச்சும் எடிட் இருந்துச்சு அப்படின்னா அது ஃபைனல் பண்ணுறது எப்போ அப்படின்னா லேட்டர் தான் பண்ணுவாங்க. இப்போ இதை ஓரளவு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். பட் இன்னமுமே ஏதாச்சும் எடிட் இங்கே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஃபைனலாக தான் தெரியும். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, சப்போஸ் டை ஆயிடுச்சு, ரெண்டு பேர் ஒரே மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டேட் ஆஃப் பர்த். ஓகேவா? யார் ரொம்ப பெரியவங்களா இருக்காங்களோ, அதாவது ரொம்ப முன்னாடியே பிறந்தவங்க யார் இருக்காங்களோ அவங்கள மேலே வைப்பாங்க. ஓகேவா? ஒரே ஆள் வந்து, ஸோ ஒரே பர்சன் ஒரே கேண்டிடேட் வந்து 70 மார்க்ஸ் எடுத்துட்டாங்க, சப்போஸ் 75 மார்க்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா, அப்போ ஒரு 5% 75 எடுக்கிறாங்க, அதில் வந்து யார் ரொம்ப பெரியவங்களோ அவங்கள வந்து மேலே வைப்பாங்க. ஓகேவா? அப்புறம் டியர் 1ல் இருக்கிற அந்த மார்க்கை வந்து செக் பண்ணுவாங்க. அதில் யார் அதிகமாக மார்க் எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து செகண்ட், அதாவது மேலே ப்ளேஸ் பண்ணுவாங்க. அந்த ஆர்டரில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர். ஓகேவா? அவங்களோட நேம்ஸ் என்னென்ன இருக்கோ அந்த நேம்ஸை பொறுத்து அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் ஃபர்ஸ்ட்டு யாரோட அல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர் மேலே வருதோ அவங்கள மேலே வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்டர்ஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் டை வந்து சால்வ் பண்ணுவாங்க. அண்ட் the final, அதாவது official cut off marks of Pondicherry assistant tier 2 exam in 2025 have not yet been released. ஓகேவா? இதை ரிலீஸ் பண்ணும்பொழுது நானே கண்டிப்பாக போடுறேன். இன்னுமே இதை ரிலீஸ் பண்ணலை. ஸோ யாருமே அவசரப்படாதீங்க. ஏன்னா அது எல்லாமே அவங்க முடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கு கொடுப்பாங்க. ஓகே, இவ்வளோ கட் ஆஃப் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதுவரை வெயிட் பண்ணலாம். அண்ட் அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் வெப்சைட், அதாவது பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ஆஃப் பாண்டிச்சேரியோடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் போய் தேடி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நானே கூட வீடியோ போடுறேன். ஸோ சேனலில் மறக்காமல் SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ கட் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, cut off marks for tier 2 will be released after the exam and the final results are declared. ஓகேவா? ஃபஸ்ட்டு எக்ஸாம் முடிச்சிட்டோம், இப்போ தானே முடிச்சுட்டு வந்திருக்கோம். அடுத்தது கட் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா ஃபைனல் ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணுவாங்க. Okay, got it.
அதுக்கு கட் ஆஃப் இன்னும் ரிலீஸ் ஆகலையே அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிருக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. பட் இருந்தாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் எல்லாருமே படிச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட். அதனால சரி எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்போஸ் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஓகே, thanks for வாட்சிங். Thank you, bye.